ஓம் சரவண பவ. உலகெங்கிலும் வாழும் அன்பு தமிழ் முருக பக்தர்களுக்கு வணக்கம். இன்று மகா கந்தசஷ்டி விரதத்தின் முதல் நாள். இந்த 6 நாள் விரதத்தை இன்று நாம் தொடங்குகிறோம். குறிப்பாக எங்கள் இலங்கை அடியார்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தனை மனதார வேண்டிக் கொண்டு இந்த விரதத்தை ஆரம்பிக்கும் புனிதமான நாள் இது. ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களிலேயே மிக முக்கியமானது இந்த கந்த சஷ்டி விரதம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது நம் முன்னோர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அகப்பை என்பது கருப்பையை குறிக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு Murugan ஏ குழந்தையாக வந்து அவதரிப்பார் என்பது ஐதீகம். திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நோய்கள் தீர, வேலையென உங்கள் மனதில் என்ன குறைகள் இருந்தாலும் அதை தீர்க்கும் சக்தி இந்த மகா விரதத்திற்கு உண்டு. காப்பு கட்டும் நல்ல நேரம் அக்டோபர் 22. இந்த முதல் நாள் விரதத்தை துவங்குவதற்கும் காப்பு கட்டுவதற்கும் உகந்த நேரங்கள் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை, காலை 6 மணி முதல் 7 மணி வரை மற்றும் காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரை. பொதுவாக காலை 6 மணிக்கு முன்பாகவே விரதத்தை துவங்கி விடுவது மிகவும் சிறப்பு. விரதத்தை துவக்கும் முறை: விரதம் தொடங்கும் இன்று காலையில் எழுந்து நீராடி முதலில் உங்கள் குல தெய்வத்தை வணங்கி பின் விநாயகரை வணங்க வேண்டும். வீட்டிலுள்ள பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் துவங்கலாம். உங்கள் மனதில் என்ன நோக்கம் நிறைவேற வேண்டுமோ அதை முருகப்பெருமானிடம் மனதாரச் சொல்லுங்கள். முருகா, இந்த விரதம் நல்லபடியாக நிறைவடைந்து அதன் முழு பலனும் எனக்கு கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு விரதத்தை துவக்குங்கள். முருகப்பெருமானுக்கு செந்நிற மலர் சாற்றி சர்க்கரைப் பொங்கல் அல்லது கோதுமை பாயசம் போன்ற நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். வீட்டில் விரதம் இருக்கும் முறை: இந்த விரதத்தை நாம் எப்படி அனுஷ்டிப்பது? வீட்டில் இருந்தபடியே கலசம் வைத்தும் வழிபடலாம் அல்லது Murugan இன் திருவுருவப் படத்தை வைத்தும் வழிபடலாம். கலசம் வைத்து வழிபடுபவர்கள் ஒரு கலசத்தில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி அதில் வாசனை திரவியம், மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சைப் பழம், ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் ஏலக்காய் போட்டு அதன் மீது தேங்காய் மற்றும் மாவிலை வைத்து கலசம் அமைக்க வேண்டும். ஒரு வாழை இலையில் பச்சரிசியை பரப்பி அதன் மீது இந்த கலசத்தை வைத்து சஷ்டியின் 6 நாட்களும் வழிபட வேண்டும். படம் வைத்து வழிபடுபவர்கள் ஒரு பலகையில் சிவப்பு நிற வஸ்திரம் விரித்து அதன் மீது வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்தை வைத்து வழிபடலாம். மிக முக்கியமான வழிபாடு. கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் பகலில் தூங்கக்கூடாது. நாள் முழுவதும் Murugan இன் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். விரதம் இருக்கும்போது ஓம் சரவண பவ் என்ற 6 எழுத்து மந்திரத்தை 108 முறை அல்லது நாள் முழுவதும் மனதில் ஜபித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
இது மிக மிக அவசியம். மேலும் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி மற்றும் முக்கியமாக KandhaSashtiKavasam, கந்த குரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு விருப்பமான பாடல்களை காலையிலும் மாலையிலும் பாராயணம் செய்வது உங்கள் விரதத்தின் பலனை பன்மடங்கு பெருக்கும். நாளை என்ன செய்வது? Day 2. இந்த மகா கந்தசஷ்டி விரதம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் கொண்டு வரட்டும். இன்று நாம் முதல் நாள் விரத முறைகளை பார்த்தோம். நாளை, அதாவது விரதத்தின் இரண்டாம் நாள் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், என்ன மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்பது குறித்த முழுமையான விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்கள் தமிழ் முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.